தமிழகத்தில் என்னதான் படுதோல்வி அடைந்தாலும் நாங்கள் இரண்டாவது இடம் பிடித்துவிட்டோம் என்று தப்பட்டம் அடித்து வரும் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சிக்கு புதியதாக ஒரு சிக்கல் உருவாகி உள்ளது. பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்ததிலிருந்து கட்சிக்காக உழைத்து இன்று தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒன்று இருக்கிறது என்பதற்கு மிகப்பெரிய காரணம் தமிழிசை சவுந்தரராஜன். அலுவலக பணி, தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் மருத்துவ பிரிவு பொதுச் செயலாளர், அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சியின் தென் மாநிலங்களுக்கான மருத்துவ பிரிவு பொதுச் செயலாளர், தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் பொதுச் செயலாளர், தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் துணைத் தலைவர், பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய செயலாளர், இறுதியில் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் பொறுப்பிலும் அதன் பிறகு தெலுங்கானாவின் ஆளுநராகவும் புதுச்சேரியின் லெப்டினன்ட் கவர்னராகவும் அடிமட்ட தொண்டரிலிருந்து மாநில தலைவராக பொறுப்பில் இருந்த தமிழிசைக்கும் ஐபிஎஸ் ஆக இருந்து கட்சிக்கு வந்து தலைவரான அண்ணாமலைக்கும் பனிப்போர் ஒன்று ஆரம்பமாகி அது நாளடைவில் வளர்ந்து கொண்டே வருகிறது. இதனை கட்டுப்படுத்த முடியாமல் டெல்லி தலைமை திணறி வருகிறதாம். தமிழ்நாட்டின் பாஜக செயல்பாடு குறித்து மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் பேட்டியளித்தார். அதில், நான் கட்சிக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவர், நான் உட்கட்சி ஐடி நிர்வாகிகளை எதிர்க்கிறேன், எச்சரிக்கிறேன். தலைவர்கள் யாராவது கருத்து சொன்னால் அவர்களை மோசமாக பேச வேண்டாம். கட்சியின் பிற தலைவர்கள் மீது தவறாக எழுதினால் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என முன்னாள் மாநில தலைவராக எச்சரிக்கிறேன். நான் இங்கேதான் இருப்பேன். ஆளுநர் பணியை விட்டு நான் ஏன் இங்கே பணிகளை செய்கிறேன் என்றும் சிலர் அப்படி இப்படி பேசுகிறார்கள். கட்சியினருக்கே கேட்கிறேன், ஆளுநர் பணியை விட்டுவிட்டு வந்ததற்கு நானே கவலைப்படவில்லை, உங்களுக்கு என்ன கவலை? இன்னொன்று, நாங்கள் எல்லாம் இரண்டாம் இடம் வரக்கூடியவர்கள் இல்லை. வியூகம் அமைத்து கூட்டணி அமைத்திருந்தால் வெற்றி பெற்றிருப்போம். தேர்தலில் வியூகம் அமைத்தால்தான் வெற்றி பெறலாம். தேர்தல் கூட்டணி என்பது வியூகம். நாங்கள் வெற்றி பெறக்கூடிய நபர்கள். ஆனால் இரண்டாம் இடம் வந்துவிட்டோம். அதிமுக பாஜக வாக்கை சேர்த்திருந்தால் வென்று இருப்போம். கூட்டணி என்றால் கட்சி மோசம் போய்விட மாட்டோம். கூட்டணி வைக்கலாம் என்று நாங்கள் வியூகத்தை அமைத்தோம். சகோதரர் அண்ணாமலைக்கு அதில் விருப்பம் இல்லை, அதனால் செய்யவில்லை. அண்ணாமலையிடம் அதை நீங்கள் கேட்கலாம். எனக்கு கருத்து இருந்தால் நான் சொல்வேன். நான் மாநில தலைவரை எதிர்க்கிறேன் என்று சொல்ல மாட்டேன். கூட்டணி அமைத்தால் வென்றிருப்போம் என்றுதான் கூறுகிறேன், அவ்வளவுதான் என்று விவேக்கின் காமெடி பட காட்சி போல மைண்ட் வாய்ஸ் என்று நினைத்து தன் மனதில் உள்ள அனைத்தையும் கொட்டி தீர்த்து விட்டார். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பாஜக மாநில செயலாளர் எஸ் ஜி சூர்யா சூசகமாக பதிலளித்துள்ளார். பாஜக காரர்களாகிய நாங்கள் ஏற்கனவே தமிழகத்தில் சீட் கிடைக்காததால் சோகமாக உள்ளோம். பாஜக அரசியலமைப்பு சட்டத்தின்படி மாநில தலைவர்தான் மாநில பிரிவின் உச்ச முடிவெடுப்பார். அவர்தான் முடிவுகளை எடுக்கக்கூடியவர். மூத்தவர்கள் முதல் ஜூனியர்கள் வரை மாறுபட்ட கருத்துக்களை கொண்ட எவரும் மீடியா மற்றும் சமூக ஊடகங்களில் பகிர்ந்து கொள்வது டிவி ஸ்டூடியோக்களிலும் பிற இடங்களிலும் மிகவும் சங்கடமாக உள்ளது. அவர்கள் இதை தவிர்த்து கட்சிக்கு உள்ளே நடக்கும் மீட்டிங்குகளில் இதை பேச வேண்டும் என தெரிவித்ததோடு, அண்ணாமலை கடந்த மூன்று வருடங்களில் எங்களுக்கு மரியாதையையும் கண்ணியமும் அளித்து நல்ல அரசியல் தலைவராக எங்களை வளர்த்தெடுத்தார். இங்கு ஆட்சிக்கு வருவதற்காக எங்கள் கட்சியை பன்மடங்கு வலுவாக்க வேண்டும். அதற்காக பணிகளை கட்டமைக்க விரும்புகிறோம் என்று அண்ணாமலைக்கு சாம்பிராணி போட்டுள்ளார். இதை பற்றிய பத்திரிகையாளர்களின் கேள்விக்கு கட்சியில் சின்ன வருத்தம் உள்ளது என்று தனது பெரிய வருத்தத்தினை பகிர்ந்து கொண்டார். எனக்கென்று ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது. கட்சியில் ரவுடிகள், சமூக விரோதிகளை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். ஆனால் அப்படிப்பட்டவர்கள் இப்போது கட்சியில் இணைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று அண்ணாமலையை மீண்டும் சீண்டியுள்ளார். அதனோடு மட்டுமில்லாமல் அண்ணாமலைக்கு எதிராக மாநில நிர்வாகிகளுடன் கூட்டமும் நடத்தியிருக்கிறார். தமிழகத்தில் ஏற்கனவே ஒரு கட்சி நான் தான் இந்த கட்சியை ஆளுவேன் என்று அக்கட்சியில் உள்ளவர்களால் நாலா பக்கமும் தனித்தனியே தங்களது ஆதரவாளர்களை வைத்துக் கொண்டு எங்களுக்கு தான் கட்சி என்று அல்லாடி கொண்டிருக்கும் வேளையில், அதே போன்று தமிழக பாரதிய ஜனதா கட்சியும் உட்கட்சி பூசலால் உருக்குலைந்துள்ளது. மக்களுக்காக இல்லாமல் பதவிக்காக கட்சியில் இணைந்தால் இப்படிதான் இருக்கும் என்று வலைதளவாசிகள் தமிழிசை விசஸ் அண்ணாமலை என அலப்பறை செய்து கொண்டிருக்கின்றனர்.